யாருங்கய்யா? சரி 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 சரி.
ஆட்சியத்தை வர வைக்கணும்.
முருகேஸ்வரா?
ஆட்சியை
நான் மதுரை போயாச்சு, திருப்பி கிளம்பிட்டோம். அதான் எத்தனை மணிக்கு இப்போ இருக்காருன்னு தெரில, அதான் கேட்டேன் நான். 11.
256 210.
ஹலோ, அவனுக்கு அடிச்சேன், எடுக்கல. அனுப்ப வேண்டிய நம்ம இபி குமாருக்கு அடிச்சிட்டேன்.
வசதி உள்ளவரா?
உருகினே நாளைக்கு அனுப்ப வேண்டிய மருதமலை தெருவில் 6 மணிக்கு அனுப்புவாங்க.
11 முப்பத்தஞ்சா?
அதெல்லாம் ஆரம் வாங்கக்கூடாது. அவனுக்கு ஒரு ஃபோன் மணி இந்த ஊரில் இருந்து நாளைக்கு அனுப்புறாதான்னு கேட்டேன்.
சரி சரி, சரி.
நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி செல்லம் அங்கம்மாள் நகைக்கடையை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹிப் செயின் இங்கே மாடல்ஸ்க்காக செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப போல்ட் மாடல்லையே. அடுத்து இயரிங்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேட்டில், லைட் வெயிட்டில் நம்ம கேட்குற மாதிரி ரொம்ப நியாயமான விலையில் செஞ்சு தராங்க. சீப்பாக இருந்தால் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றிடுவாங்க. இங்கே வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான விலையில் செஞ்சு தராங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க ஆரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நெக்லஸ் ப்ளஸ் ஆரம். இது வந்து பார்த்த உடனே நம்ம நினைப்போம் 12 பவுன் 13 பவுன் இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே இருக்கிற இந்த ஆரம் ப்ளஸ் நெக்லஸ் இது வந்து பார்த்திங்கன்னா செட்டு 9 பவுன் தான். ஸோ லைட் வெயிட்டில் ரொம்ப அழகாக ஒரு பொண்ணுக்கு வந்து எப்படி தேவையோ இன்றைய மாடலில் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. ப்ரைடல் செட் மாதிரியே அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நகாஸ் மாடலும் இவங்க ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் எப்போவும் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா செல்லம் அங்கம்மாள் நகைக்கடை மதுரையை தொடர்பு கொள்ளுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். Thank you so much.